Hello, hello, calling control, calling control.
Yes, main control, over.
Emergency landing.
Captain Pati, give me your question. What happened, Mr. Pati? Your message, please. Come on the line. Hello, give me your position. Hello, hello, Captain Pati. Hello, hello, Mr. Pati, Mr. Pati, why are you? Hello, hello, why are you? Captain Pati, why are you? Hello, hello, give me your position. Hello, Captain Pati, why are you? Hello, hello, hello. Come on the line, please. Hello, hello, Mr. Pati, why are you? Hello, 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 hello.
Shekhar, what happened?
இன்னைக்கு நம்ம ஏர்போர்ட்ல இருந்து புறப்பட்ட பிளைட் VTCOM விமானத்துக்கு ஏதோ ஆக்சிடென்ட் ஏற்பட்டது.
What? Pilot யார்?
கேப்டன் பதி. கோட்டீஸ்வரன் குமாரசாமியோட பையன் கோபியை அழைச்சிக்கிட்டு டெல்லிக்கு போனாரு. 4 மணிக்கு முன்னால தான் பிளேன் புறப்பட்டது.
அப்படியா? பையன் ஸ்மால் பாய். உடனே சர்ச் பார்ட்டி அனுப்புங்க. குயிக்.
Yes sir.
இந்த மாதிரி ஆகும் கனவுல கூட நினைக்கலன்னா.
தலை தப்பினது தம்பலாம் புண்ணியம், கவலைப்படாதீங்க.
ஏர்போர்ட்ல போன் வந்திருக்கு.
எஸ், குமாரசாமி இல்லையா? கிராஷ் லேண்டிங்கா? என் பையன் அழைச்சிட்டு போன விமானத்துக்கு விபத்தா? My God. Yes yes, இதை வந்துட்டார்.
Hello hello Chandrakant, Chandrakant, என்ன நடந்தது? என் மகன் கோபி, கேப்டன் பத்தி என்ன ஆனாங்க?
சீக்கிரம் சொல்லுங்க sir.
Mister Kumar sir, I am very sorry to say this. உங்க மகன் போன விமானம் நாக்பூர்ல இருந்து டெல்லி போற பாதையில திசை மாறி வடமேற்கு பக்கமா போய் விபத்துக்குள்ளாயிருக்கு. சர்ச் பார்ட்டி அனுப்பியிருக்கோம்.
அப்போ நாமளும் போலாமே. புறப்படுங்க.
அவசரப்படாதீங்க, இடம் தெரியாம எங்க போறது? ஹெலிகாப்டர்ல இருந்து ஒவ்வொரு வினாடி செய்தி எதிர்பார்க்கிறேன். தெரிஞ்ச பிறகு போகலாம்.